Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். தொடர் வீழ்ச்சி இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எழுபத்தஞ்சு புள்ளிகள் வந்து முடிவடைஞ்சிருக்கு. மைனஸில் இருபத்தி அஞ்சு நூற்றி அறுபத்தி எட்டில் முடிவடைஞ்சிருக்கு. பிலோ இருபத்தஞ்சி இரநூறு கீழே தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கேன். நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா இரநூத்தி இருபதுக்கு மேலே சஸ்டெயினாக நின்னா மட்டும்தான் பையிங்கன்னு பட் சொல்லியிருந்தோம். காலையில் ஓப்பனே வந்து ஒரு நூறு பாயிண்ட் ஒரு தொண்ணூறு பாயிண்ட் கேப் டவுன் தான். பட் கேப் டவுன் ஓப்பன் ஆனாலும் market கீழே டே லோ வந்து இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் டே லோ வந்துட்டு அங்கேருந்து market சடனாக வந்து ஒரு புல் பேக் வந்து கொடுத்துருக்கு. கொடுத்து திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹை வந்து இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சி இரநூத்தி இருபத்தஞ்சி முந்நூறு வரைக்குமே டே ஹை போயிருக்கு. திரும்ப க்ளோசிங் வந்து டவுன் ஆகி தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்காங்க. இன்றைக்கி மட்டும் market இல் வந்து நல்ல வந்து ஒரு வின்சிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நானூறு பாயிண்ட் வந்து trade ஆகிருக்கு. இப்போ நாளைக்கும் இதனுடைய வாலட்டிலிட்டி இருக்குமா? நாளைக்கான market இல் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் என்ன, இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கான market வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா market வந்து இந்த இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி எட்நூறுலாம் வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. அதேமாதிரி இந்த தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து சப்போர்ட் எடுத்து நல்லாவே market வந்து ஒரு முந்நூறு பாயிண்ட் வந்து ரெக்கவர் வந்து கொடுத்துருக்கு. முந்நூறு முந்நூற்றி ஐம்பது பாயிண்ட் பக்கமாக ரெக்கவர் வந்து கொடுத்துருக்கு. நல்ல வந்து ஒரு வாலட்டிலிட்டி. இப்போ நாளைக்கு இதனுடைய சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த சப்போர்ட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தஞ்சி நூற்றி இருபது வந்து ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது இருபத்தையாயிரத்தி நாற்பது ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி எண்பது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டவுன் சைடுக்கான வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. அதே மாதிரி ரெசிஸ்டன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் நம்ம எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னா இந்த இருபத்தி அஞ்சு இரநூத்தி இருபது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தஞ்சி முந்நூறு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது இருபத்தஞ்சி முந்நூற்றி ஐம்பது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது எல்லாமே அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனு. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market இல் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ.
ஏன்னா கண்டினியூட்டாக market வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு செல்லிங் ஜோனில் தான் இருக்குது. இப்போ அடுத்தது ஏதாச்சும் market இல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இதை நம்ம அடுத்து நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜனவரி மந்தினுடைய கான்ட்ராக்ட் க்ளோஸை நோக்கி தான் இப்போ வந்து நிஃப்டி வந்து வந்துகிட்ருக்கு. இப்போ ரிமைனிங் நல்ல செல்லிங் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தையாயிரத்தை உடைச்சிட்டு கீழே இருந்தால் மட்டும்தான் ரிமைனிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா செல் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இருபத்தஞ்சி இருபத்தஞ்சாயிரத்தை உடைச்சிட்டு நல்லா கீழே இருக்குது அப்படின்னா மட்டும்தான் நம்ம திரும்ப செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணணும். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலேயே இருக்குது, அதாவது கீழே டிப் கிடைக்கும்போது நம்ம பை எடுத்தோம் அப்படின்னா சடனாக இன்றைக்கி வந்த மாதிரியே மேலே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா இந்த எக்ஸ்பைரி வந்து பார்த்திங்க அப்படின்னா மேபி வந்து இருபத்தி அஞ்சு ஐநூறு இந்த ரேஞ்சில் கூட வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து மேபி இருக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல வந்து டிப் இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து market வந்து சடனாக மேலே வந்து க்ளோஸ் வச்சுருக்கிறதுனால திரும்ப இந்த லெவலில் உடைச்சாதான் வீக் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது இருபத்தஞ்சாயிரத்தை பிலே பிலோ trade ஆனால் மட்டும்தான் வீக் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. நல்ல பையிங் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தஞ்சி இரநூத்தி இருபதுக்கு மேலேயே market இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நல்லாவே திரும்ப மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா முந்நூறு, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி ஐம்பது, நானூறு வரைக்குமே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இருபத்தஞ்சி நானூறு வரைக்குமே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதேமாதிரி கீழே டிப்பு வரும்போது நம்ம வந்து பை எடுத்தோம் அப்படின்னா திரும்ப மேலே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவராலாக நாளைக்கான நிஃப்டியினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.